ஒரு அமல் இருக்கு. அந்த அமலை ஒருத்தர் காலையில செஞ்சிட்டாரு அப்படின்னு சொன்னா அல்லாஹ் அவர் மீது 70,000 மலக்குமார்களை நியமிக்கிறான். அந்த 70,000 மலக்குமார்களும் அவர் மீது ரஹ்மத்தை பொழிஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த அமல் அவர் காலையில செஞ்சிட்டார் இல்லையா, அந்த செஞ்சுட்டு அன்னைக்கு பகல் பொழுதுல அவர் மௌத்தா போயிட்டாருன்னா ஷஹீதாக மரணிப்பார் அப்படின்னு சொல்லி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. இதே செயலை ஒருத்தர் மாலையில செய்யறாரு அப்படின்னு சொன்னா அவர் மீது அல்லாஹ் 70,000 மலக்குமார்களை நியமிக்கிறான். அந்த 70,000 மலக்குமார்களும் அவர் மீது ரஹ்மத்தை பொழியிறாங்க. அன்றைய இரவுல அவர் மௌத்தா போனாருன்னா அவர் ஷஹீதாக மரணிப்பார். அது என்ன அமல் தெரியுமா? காலையிலேயோ அல்லது மாலையிலேயோ ஒருத்தர் அஊது பில்லாஹி சமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் அப்படின்னு சொல்லி ஓதிட்டு சூரா ஹஷ்ர் குர்ஆன்ல 59வது சூராவினுடைய கடைசி 3 ஆயத்து ஹுவல்லாஹுல்லதி லா இலாஹ இல்லாஹுவ அப்படின்னு சொல்லி தொடங்கக்கூடிய அந்த 3 ஆயத்தை ஒருத்தர் காலையில் ஓதுனா 70,000 மலக்குகள் அவர் மீது நியமிக்கப்படுறாங்க. மாலையில் ஓதுனா 70,000 மலக்குகள் நியமிக்கப்படுறாங்க. நம்ம ஓதுறது என்னவோ ஒரு நிமிஷம் தான். அவுது பில்லாஹி சமீஇல் அலீம் 3 தடவை ஓதிட்டு இந்த 3 ஆயத்துகளையும் ஒரு தடவை ஓதுனா போதும். இவ்வளவு பெரிய சிறப்புகள் அல்லாஹ் தர்றான்னா, ஷஹீதாக மௌத்தா போகக்கூடிய பாக்கியம் கூட அல்லாஹ் கொடுக்கறான்னா, அந்த ஒரு நிமிஷத்தினுடைய அமலை நம்ம ஏன் வீணாக்கணும்? தொடர்ந்து ஓதுவோம். அல்லாஹ் 70,000 மலக்குமார்களை பகல்லையும் 70,000 மலக்குகளை இரவுலையும் நியமிக்கிறான். ரஹ்மத்து பொழியிறாங்க. மௌத்தா போனா ஷஹீதினுடைய நிலையில மௌத்தா போவோம். எனவே அந்த அமலை நம்மளும் தொடர்ந்து செய்வோம். அல்லாஹ் ரஹ்மத் செய்வான். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.